அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் கலிங்கத்துப்பரணி. ஏற்கனவே கலிங்கத்து பரணியில் நான் யாரை பார்த்தோன்னா கருணாகர தொண்டைமானோட போர்த்திறம் பார்த்தோம். இந்த பாடல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அது எந்த மாதிரி சிறப்பு அப்படின்றத பாடல் வரிகளுக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ பாலை நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எப்பொழுதுமே அங்கே வந்து வறுமை தான். இப்போ எப்பொழுதுமே எப்படி வழிப்பறி அந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் நடக்கிற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பாலை நிலத்தை சார்ந்த மக்கள் செய்யும் தொழிலாகவே அதை சொல்கிறாங்க இல்லையா? இப்போ அந்த நிலம் எப்படி காட்சி அளிக்குது அப்படிங்கிறத தான் இந்த பாடப்பகுதியில் நம்மளுக்கு இந்த வரிகளில் நம்மளுக்கு ஜெயங்கொண்டார் சொல்கிறார். என்ன முதல் பாலை நிலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பொழுதுமே வறண்ட பூமியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கண்ணுக்கெட்டுற தூரம் வரையிலும் மணல் குவியலாக காணப்படும் இல்லையா? அங்கங்கே மணல் இருக்கும். அந்த ரொம்ப தூரத்தில் பார்த்தோம்னா காணல் நீர் நமக்கு தெரியும். காணல் நீர்னா என்ன அப்படின்னா, தூரமாக பார்த்தோம்னா அந்த வெயிலின் தாக்கம் எப்படி தெரியும் அப்படின்னா, தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குமா. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கும் பொழுது அங்கே வந்து எதுவுமே இருக்காதாம். சரிங்களா? அப்படின்னா என்ன, இருக்கும் ஆனால் இல்லை. அப்படின்னா என்ன, செழிப்பாக இருக்கிற மாதிரி நம்ம கண் பார்வைக்கு அது தென்படுமே தவிர பக்கத்தில் போய் பார்த்தா அங்கே வந்து எதுவுமே இருக்காது. இதுவும் ஒரு வறுமையின் ஒரு சொல்லாதிக்கமே. சரிங்களா? அப்போ இந்த சொல் எது, இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அணிகொண்ட குரங்கினங்கள் அலைகடலுக்கு அப்பாலே மணலொன்று காணாமல் வரையெடுத்து மயங்கினவே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரங்கு கூட்டங்களோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அணிகொண்ட குரங்கினங்கள், குரங்கினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாவே கூட்டம் கூட்டமாக தான் இருக்கும் இல்லையா? இந்த கூட்டம் கூட்டமாக இருக்கிற அந்த குரங்குகள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த முல்லை நிலத்துல இருந்தும் மருத நிலத்திலிருந்தும் கொஞ்சம் இந்த வறுமையான காலத்தில், செழிப்பில்லாத காலத்தில் வந்து பாலை நிலத்தை நோக்கி வரும் பொழுது கூட்டம் கூட்டமாக அங்கே வந்துடுது. அங்கே வந்த இடத்துலனா அலைகடலுக்கு அப்பால் கடல் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலை நிலத்துக்கு வந்துடுது. மணலொன்று காணாமல், அங்கே இருக்கிற மணலெல்லாம் எப்படின்னா, அங்கே மணல் பகுதியில் இருக்கிற மரங்களெல்லாம் எப்படின்னா பட்டை மரமாக இருக்குது, பாழடைந்த மரமாக இருக்குது. அதில் இருக்கிற இலைகளெல்லாம் விழுந்து எதுவுமே இல்லாமல் அப்படியே மொட்டையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குரங்குகள் போய் உட்காந்துருது. உட்காந்துட்டு வெகு தூரம் வரையிலும் பார்க்குது. அங்கே கண்ணுக்கெட்டுற தூரம் வரையிலும் அதுக்கு உணவுகள் தெரியல. உணவுகள் தெரியல அப்படின்னா தண்ணி குடிக்கணும் இல்லையா? அந்த தண்ணி கூட அதுக்கு தெரியல. அப்போது இது என்ன பண்ணுறதுன்னே இந்த குரங்கினங்களுக்கு தெரியாமல் வந்து அந்த மரத்து மேலே இருந்து நிலத்தை பார்க்கும் பொழுது எப்படின்னா தன்னிழல் தனக்கு தெரியுதா அந்த குரங்கினங்களுக்கு. அப்போ அந்த மரத்து மேலே உச்சியிலேருந்து அது கீழே பார்க்கும்போது ஏதோ உணவு தெரிகிற மாதிரி ஒரு பார்வைக்கு அதுக்கு கிடைக்கிது. அந்த குரங்கினங்கள் என்ன பண்ணுதுன்னா, கீழே வந்து பார்க்கும் பொழுது அந்த நிழலும் மறந்து போயிடுது. ஏன்னா மரத்து மேலே இருக்கும் பொழுது அந்த உச்சி வெயில் அடிக்கும் பொழுது கீழே நிழல் தெரியும் இல்லையா? இப்போ அந்த குரங்கினங்கள் கீழே வரும்போது அந்த நிழலும் காணாமல் போயிடுது இல்லையா? இந்த மாதிரி அந்த குரங்கினங்கள் சந்தோஷமாக இருந்து மேலேருந்து மகிழ்ச்சியாக கீழே வந்து அந்த உணவை சாப்பிடலாம் அப்படின்னு தான் அது வந்தது. ஆனால் அந்த நிழலும் அந்த கீழே இறங்கி வந்தோன்னா அந்த நிழலும் காணாமல் போயிடுச்சு இல்லையா? அப்போது அந்த வறண்ட பாலை நிலமானது எப்பொழுதுமே இருப்பது போல் தோற்றமளித்தாலும் எதுவுமே அந்த இடத்துல யாருக்குமே நிரந்தரமில்லாத வறுமை நம்ம எதிர்கொள்ள நேரிடும் அப்படிங்கிறத வந்து இந்த குரங்கை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வரையெடுத்து மயங்கிடவே அப்படின்னா ஒரு மகிழ்ச்சிகரமாக அந்த இடத்துக்கு உணவு கிடைச்சிரும் அப்படின்னு அந்த குரங்கினங்கள் போகுது இல்லையா? போன இடத்துல என்னன்னா தனக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்றத இந்த வறுமை இந்த இடத்துல நம்மளுக்கு பறைசாற்றுது. அப்போ எப்பொழுதுமே வறுமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி சொல்கிறது, கண்ணுக்கெட்டுற தூரத்தை வரையில் ஏதாவது நம்மளுக்கு தெரியுது, உணவு தெரியுது, அல்லது நம்ம போய் ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே இருந்தாலும் போகிற இடத்துல நம்மளுக்கு வந்து தெளிவில்லாத ஒரு நிலை தான் காணப்படும். அப்போ ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இருக்கும் பொழுது அதை தக்க வைத்து கொள்வதற்கான வழிவகைகளை நம்ம முதலே செஞ்சு முடிச்சுக்கணும் இல்லையா? அப்போ அதன் மூலமாக நம்ம வந்து பிற்காலத்தில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்ற நிலை இல்லாமல் வேற ஒரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போய் அங்கே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு இருக்கும் பொழுது தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த செய்திகள். அதாவது இந்த குரங்கினங்கள் இருப்பது போல் நினச்சி போயிட்டு பார்க்குது இல்லையா? அப்போ அந்த இடத்துல அதுக்கு வந்து என்ன கிடைக்குது? எதுவுமே உணவு கிடைக்கல. அதனால் அதை வந்து வருந்தி தனக்குத்தானே வருந்தி கொள்குது இல்லையா? அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது சேமித்து வைக்கணும் அப்படின்ற ஒரு பண்பை, நல்ல பழக்கத்தை பழகிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.